அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, கொள்கை சொந்தங்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் பெரும் கிருபையினால் ஜம்இய்யத்து அஹ்லில் குர்ஆன் வல் ஹதீஸ் கோவை மாவட்டம் சார்பாக எதிர்வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஏழு மணி முதல் என்பி இட்டேரி குறிச்சி பிரிவு கோயம்புத்தூரில் வைத்து மார்க்கம் அறிவோம் மறுமை வெல்வோம் என்கிற தலைப்பில் மாபெரும் மார்க்க விளக்க பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆம், இணை வைப்பும் நூதன அனுஷ்டான முறைகளும் தலைவிடித்து ஆடும் இந்த கால சூழ்நிலையில் மாஷா அல்லாஹ் இந்த பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பொதுக்கூட்டத்தில் சிறப்புரையாற்றுவதற்காக மரியாதைக்குரிய மார்க்க அறிஞர் அஷேக் உனைஸ் பாப்பினஷேரி ஹஃபிதஹுல்லா அவர்கள் மலையாள மொழியிலையும், நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் அஷேக் ரஹ்மத்துல்லா ஃபிர்தௌசி ஹஃபிதஹுல்லா அவர்கள் தமிழ் மொழியிலும் இன்ஷா அல்லாஹ் உரை நிகழ்த்தவிருக்கிறார்கள். அதனால் இணை வைப்பை வேறறுக்க, பிதஅத்துகளை எதிர்த்து களமாட, தூய்மையான தௌஹீதை பரப்ப வேண்டும் என்கிற நன்னோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த கூட்டத்தில் பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக கோவை மண்டலத்திலே உள்ள அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் இந்த பொதுக்கூட்டத்திலே பங்கெடுத்து இன்ஷா அல்லாஹ் உங்களது மார்க்க தெளிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.